நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து வாழ்க்கையில் எதான ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள சோதிக்கவே நம்ம அஞ்சலி எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அஞ்சலிக்கு வேற வேலையே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம இலக்கியாவை எதனா ஒன்று பண்ணணும், அந்த சொத்தை பிடுங்கணும், அந்த சொத்தை பிடுங்கினாலும் அவங்க நிம்மதியாக வாழக்கூடாது. ஏன்னா அவங்க எப்படியான ஒன்று முன்னேறி வந்துடுவாங்க. அந்த பயம் மட்டும்தாங்க நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம்னே சொல்லிட்டு சொல்லலாம். எஸ்எஸ்கே எவ்வளோ பெரிய பணக்காரன், இப்போ அஞ்சலி ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஏழை, ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வழி கிடைச்சா கூட அவங்க முன்னேறி வந்துருவாங்க. அவங்கள முன்னேற விடக்கூடாது, எப்பவுமே நம்ம காலுங்களே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இவங்ககிட்ட ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்கள பார்த்து ரொம்பவே பயப்படுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவனே ஒரு கம்பெனியில் நம்ம கௌதமுக்கு ஒர்க் அரேஞ்ச் பண்ணுறான். எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு ரீசன் தாங்க, ஒரே ஒரு காரணம் தான். நம்ம கௌதமை எப்படியாவது அடிமையாக்கணும், கௌதமை நம்ம வசம் படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கௌதமை அசிங்கப்படுத்தி அவன் தனியாக போனால் முன்னேறுவான், அவனை தனியாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் கௌதம் இப்போ வேலைக்கு போய்க்கிறத இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க்குக்கு போயிருக்காரு. இந்த விஷயம் கலெக்ஷன் மேனேஜராக இந்த விஷயம் நம்ம எஸ்எஸ்கே அப்படியே தெரிய வந்துடுது. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆனால் அந்த கம்பெனியோட ஓனர் ஒரு நேர்மையான மனிதன். இந்த மாதிரி நீ ஒர்க்கரை கஷ்டப்படுத்துறதுக்கோசரம் நீ வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நான் எந்த காலத்திலும் கொடுக்க மாட்டேன் என் ஷேரை, என் கம்பெனி என் ரூல்ஸ் அவ்வளோதான், நீ எதுவும் வந்து என்கிட்ட ஆர்டர் போடுற அவசியம் இல்லை, இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக மூஞ்சில் அப்படியே சும்மா அந்த பழுத்த சாணி எடுத்து அடிச்ச மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிருதுன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கு மேலே வாழ்க்கையில் அவர் எந்த ஒரு முயற்சிக்கும் ஈடுபடவும் மாட்டார், இதுக்கு மேலே யாரையும் தொல்லை பண்ண மாட்டார். ஒரு அசிங்கப்பட்டதாங்க வாழ்க்கையில் அப்படியே சும்மா வெறி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு பக்கம் வெறி கொண்டு எண்ணம் வந்திருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் மாறின்னு போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கேவை கௌதம் வெளியே பார்க்குறாரு. என்ன எஸ்எஸ்கே வந்து வேலைக்கு பேசிடலாம், நான் வேலையை விட்டு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, நீ நினைக்கிற மாதிரி இந்த இடம் இல்லை, நீ எல்லா தவளையும் போய் எல்லாமே ஆணி அவரக்கொட்டை எல்லாம் விதைச்சிட்டு இருப்ப, ஆனால் இந்த இடத்துல அப்படி பண்ண முடியாது, ஏன்னா இது ஏன் ராஜேண்டா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறாரு. உடனே என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இலக்கியாவோட அப்பாடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல உடனே ஷாக் ஆயிடுறாங்க. இது இலக்கியாவுக்கு தெரியுமான்னு பார்த்தா இலக்கியாவுக்கு தெரியாது. இலக்கியா கோவத்தில் இருக்கா, அவங்க அப்பா விட்டு போன கோவத்தில். ஆனால் அவங்க அப்பா விட்டு போனதுக்கான காரணம் எல்லாமே அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. திரும்ப நான் வந்தால் அதுக்கப்புறம் அவ உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த கம்பெனிலே ஒர்க் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒர்க் ஜாயின் பண்ணிடுறாரு. அவர் வந்து இந்த கம்பெனியை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். ஆனால் நம்ம கௌதமுக்கு எப்பவுமே மனசு உறுத்துக்குங்க, அதனால் நான் வந்து ஒர்க்கராக ஜாயின் பண்ணுறேன், என்னோட திறமையை பார்த்து நான் இம்ப்ரூவ் ஆகணும், இம்ப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் நான் என்னோட திறமையை வச்சு ஓட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான எல்லா உதவியும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பக்கம் கடுப்பாக இருக்குது, என்னடா இது இப்படி ஆகி போச்சு, இதெல்லாம் இப்படியே போனால் எங்கே தான் போகும், என்னதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். பார்ப்போம் மெல்ல மெல்ல எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும், தீர்வு கூடவே ஒரு பக்கம் புத்தியும் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.